தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் 34. சார், அவசரமா என்னை கூப்பிட்டு விட்டீங்களாமே என்று ஜோஷியர் பயந்து போய் முதல்வரின் அறைக்குள் நுழைந்தார். ஐயோ, இவன் கூப்பிட்டு விட்டாலே இவருக்கு உயிர் பயம் வந்துவிடும். நினைத்தது போல சிஎம் ஆகிவிட்டான் அவன். ஆனாலும் மறுபடியும் அழைத்து விட்டிருக்கிறான் என்றால் அடுத்தது பிஎம் ஆக்குவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று சோழியை உருட்ட வைத்து விடுவானோ என்று ஜோஷியருக்கு வயிற்றில் குட்டி போட்ட உணர்வு. நானே எனக்கு தெரிஞ்ச 4 விதையை வச்சு பிழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன், இவர் வேற உசுர் எடுத்துட்டு தான் விடுவார் போலையே என்று நடுங்கியது ஜோஷியருக்கு. மேஜையில் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் உட்கார்ந்திருந்த தீயவனோ, ஐயா, நாடு, நாட்டு மக்கள், பதவி, அரசியல் இதன் பக்கம் என்ன முயன்றும் அவனால் கவனத்தை செலுத்த முடியவில்லை. அவன் மகன் செய்யும் சில்வாலித்தனம்தான் கண்ணை மூடினாலும் திறந்தாலும் கூட வந்து நிற்கிறது. கூப்பிட்டு விட்டீங்களாமே? இது நான் பெத்து போட்டதோட ஜாதகம் என்று புதிய ஜாதகம் ஒன்றை தூக்கி அவர் முன்னால் அவன் வீசினான். புரியலைங்க என்று அவர் அந்த ஜாதகத்தை எடுத்து புரட்டி பார்க்க, என் மகன் ஜாதகண்டா. ஓ, வேண்டா வெறுப்புக்கு புள்ளைய பெத்து காண்டா மிருகம்னு பேரு வச்ச மாதிரி. டேய் சார் என்று பியே அடித்து பிடித்து ஓடி வர, ஆமா அவன் பேர் என்ன? உங்க மகன் பேரு துவாரகன், மனைவி பேரு துளசி சார். அவ பேர் ஞாபகம் இருக்கு, இவன் பேர் தான் தெரியாது. என்ன லட்சணத்தில குடும்பம் நடத்தின என்று கேட்க ஒரு ஆள் இல்லாத திமிர் வேறு என்ன? எதுக்கு சார் குட்டி ஜாதகம்? என்ன நேரத்துல பிறந்தானோ மண்டைய காய வைக்கிறான். என்னவோ இவ இருந்தா என் யோக பல மடங்கு கூடும், அவ இருந்தா நான் போகாத இடமெல்லாம் போவேன்னு சொன்ன. டார்ச்சர் பண்ணுதுக ரெண்டும். வர்ற கோபத்துக்கு ரெண்டையும் அப்படியே கொன்னுடலான்னு கோபம் கொப்பளிக்குது. என் கூட செட்டும் ஆக மாட்டேங்கிறான், விலகியும் போக மாட்டேங்கிறான், அப்பான்னு சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். பக்கத்துல வந்து நின்னா குடைச்சல் கொடுக்குறான், தூரத்துல நின்னா அப்படியே எரிச்சல் படுத்துறான். மொத்தத்துல என்ன நிம்மதியே இல்லாம ஆக்குது இந்த குட்டி சைத்தான். இப்படி தீயவனை புலம்ப வைத்த ஒருவன் அவன் மகன் மட்டுமே. எனக்கும் அவனுக்கும் எதிரெதிர் திசை அப்படியே முட்டிக்கிட்டு நிக்குது. முடியல. எங்க போனாலும் இவன் ஏன் இப்படி பண்ணி தொலைக்கிறான்னு மண்டைக்குள்ள ஏறி உட்காந்து கொடைய ஆரம்பிச்சிட்டான். இவன் என்னை அப்பான்னு சொல்லணும், எல்லார் போல இவனும் என் கையை பிடிச்சிக்கிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கணும். என்னை எதிர்த்து நிற்கக்கூடாது, முறைக்கக்கூடாது, உதட்ட சுளிக்கக்கூடாது. ஏதாவது ஜாதகப்படி பார்த்து சொல்லு. எவ்வளவு கோடி செலவழிச்சாலும் பரவாயில்ல. யாகம் பண்ணணுமா பண்றேன், தானம் தர்மம் பண்ணணுமா பண்றேன். ஆனா இந்த பொடியன் இனி என்னை பார்த்து முறைக்கக்கூடாது, முகத்தை திருப்பக்கூடாது. நான் சொன்னா வரணும் போகணும். அது போக எல்லாரும் போலத்தான் இவனும் அவளும் எனக்கு எப்பவும் என் காலுக்கடியில கிடக்கணும். ஏதாவது செய்யு என்ற அதிசயமான ஜந்துவை ஜோஷியரும் பிஏவும் மிரண்டு போய் பார்த்து கொண்டனர். சார், இந்த நாடு எனக்கு அடங்குனது போல இதுக்கு ரெண்டும் எனக்கு அடங்கி போகணும். பாரு. கட்டளை போட ஜோசியரோ தலையை சொரிந்து கொண்டே தகப்பன் மகன் இருவரின் ஜாதகத்தையும் புரட்டி புரட்டி பார்த்தவர் கையை பிசைந்தபடியே தீயவனை பார்க்க, என்ன ஏதாவது செட் ஆகுதா? பேசாம அவங்க அம்மாவை விட்டு அவனை பிரிச்சிடவா? அப்போ என் மேல ஏதாவது அவனுக்கு ஈர்ப்பு வர வாய்ப்பு இருக்குல்ல என்று கேள்வியாக மீசையை முறுக்க, ஐயா எனக்கே ரெண்டு ஜாதகத்திலையும் ஒன்றும் பிடிபடலை. எங்க பார்த்தாலும் பாம்பு பின்னி பிணைஞ்சது மாதிரி ரெண்டு பேர் ஜாதகமும் கசமுசான்னு கிடக்குது. அப்படின்னா அரசியல்ல உங்களை எதிர்க்க ஆளே கிடையாதுதான், ஆனா குடும்பத்துல என்று அவர் பாவமாக கையை பிசைய, குடும்பத்துல இந்த பொடி பையன் என்னை எதிர்த்து நிப்பான்னு சொல்றியா? இல்லைங்கய்யா, ஆனா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உச்சம் அமைதி, நீங்க விரும்பினது கிடைக்கும்னு இருக்குது. ஆனா குடும்பத்துல மட்டும் சொல்லு, குடும்பத்துல மட்டும் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா என்று அவர் எச்சில் விழுங்க, அரசியல்வாதியா அயோக்கியதனம் கத்துக்கிட்ட மாதிரி குடும்ப தலைவனா அன்பை கத்துக்கணும்னு காட்டுதே சாமி. அன்பா? அரசியலை கட்டி காப்பாத்த தைரியமும் திமிரும் இருக்கிற மாதிரி குடும்பத்தை கட்டி காப்பாத்த நேசமும் அன்பும் இல்லைன்னா அதுக ரெண்டும் உங்க கைக்குள்ள வசப்படாது சாமி. இப்படி அவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி போடுறதுக்கு நீங்க எந்த கைத்தையும் வீச முடியாது. ஒன்று அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு வரணும், இல்லை நீங்க அவங்கள புரிஞ்சுக்கிட்டு போகணும். இந்த ரெண்டை தவிர்த்து குடும்ப யோகம் உங்களுக்கு இல்லை. குடும்பத்தால் உங்களுக்கு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. பேசாம இதே போல உங்க குடும்பத்தை கண்டு காணாம விட்டுற வேண்டியது தானே? இல்லை வேற கல்யாணம் புள்ளைன்னு என்கின்ற ஜோசியரை முறைத்து பார்த்தவனோ, இந்த பொடியங்கிட்ட தோத்துட்டு போக சொல்றியா? இல்லைங்கய்யா, உங்களை அப்பான்னு சொல்ல வேற புள்ள வந்துருமே. இவன் சொல்லுவானா? அதுக்கு பதில சொல்லு. எங்க போனாலும் உள்ள வந்து விழறான், கண்டுக்காம போக நினைச்சாலும் கண்ணுக்குள்ளேயே வந்து ஊசி மாதிரி குத்திக்கிட்டே நிக்கிறாயா. இவனை கடந்து போகவும் முடியல, கண்டுக்காம போகவும் முடியல. அதனாலதான் உன்கிட்ட வந்து ஜாதகத்தை போட்டிருக்கேன். இப்படி அடுத்த கல்யாணத்தை பண்ணி புள்ள பெத்துக்கன்னா மண்டைய பிளந்து விட்டுருவேன். ஒரு தாலி புள்ளைக்கே நிம்மதி இப்படி போச்சு, இதுல ரெண்டாவது கல்யாணம் புள்ளையான். வேலை கழுதை இல்லாதவன் தான் கல்யாணம் பண்ணுவான். நான் போய் இவ கூட ஆ என்று அதற்கு மேல் சென்சார் வார்த்தையை வாய்க்குள் முணங்கிக் கொண்டான். இரண்டும் இரண்டும் திசையில் அவனை இழுத்தது போன்ற உணர்வு. நல்லா பாரு, ஏதாவது வழி கிடைக்கும். பணத்தை கொடுத்து எதையாவது கொடுத்து அவனை என் வழிக்கு கொண்டு வந்தே தீரணும். வேற வழியே இதுல தெரியல சாமி. உங்களுக்கு குடும்ப யோகம் இருக்கு, ஆனா அந்த குடும்ப சிக்கல் தீர்க்கணும்னா அதுக்கான முடிவு நீங்களோ இல்லை உங்க மனைவியோ மட்டும்தான் எடுக்கணும். நீங்க ரெண்டு பேரும் அனுசரிச்சு அன்பா போனா ஒருவேளை இந்த பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. அப்படி கிடைக்கலைன்னா தனித்தனியாக தான் வாழ்ந்தாகணும். நீங்க ஒரு எட்டு எடுத்து வச்சாதான் உங்க மகன் உங்களுக்கு, இல்லை கடைசி வரைக்கும் கண்ணுல விழுந்த ஊசியை எடுக்க முடியாது. உங்க மகனோட அன்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று திக்கி திணறி ஜோதிடர் சொல்ல நினைத்ததை சொல்லி முடித்தவுடனே, அது எப்படி நான் தோக்குறேன்னு பாக்குறேன், என் கால் உயரத்துக்கு இல்ல, பார்த்து முறைக்கிறான், வேண்டாத வேலையெல்லாம் பண்ணி வைக்கிறான், இருடா உன் அம்மையை ரெண்டு தட்டு தட்டி உன்னை என் வழிக்கு கொண்டு வரேன் என்று தீயவன் குடும்ப அரசியலுக்குள் தலையை விட்டுவிட்டு முட்டி மோதி தலைவலியில் உட்கார்ந்திருந்தான். இரவு வீட்டிற்கு வந்தவன் ஏதோ யோசனையாக வாசலிலேயே நின்று கொண்டவன் தன் பிஏவை அழைத்து, அவளை கூட்டிட்டு வா. சார், வேலை நேரம் போக மற்ற நேரம் கூப்பிட்டா வரமாட்டாங்களே சார். நான் சொன்னேன்னு கூப்பிட்டுட்டு வா. சரி சார் என்று போனவன் நகத்தை கடித்து கொண்டே திரும்பி வந்தான். என்ன வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா? ஆமா சார். நான் சொன்னேன்னு சொன்னியா? சொன்னேன் சார், தீயவன் சார் உங்களை கூப்பிட்டு விட்டாருன்னு. அவன் என்ன சொன்னான்? அது துப்பாக்கி துரு பிடிச்சிருக்கு, ரத்த பலியாகிறாத. சார் சார் சொல்கிறேன் சார், யார் சொன்னாலும் காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தான் அங்கே வேலை டைம், அதுக்கு மேலே நான் வரவே மாட்டேன்னு முடிச்சிட்டாங்க. தீயவன் காது சிவக்க முகம் கோபத்தில் கொந்தளிக்க விறுவிறுவென்று அவள் வீட்டை நோக்கி நடந்தான். ஆ காட்டு ஆ, இந்தா ஒரு வாய். மகனுக்கு அள்ளி கொடுத்து கொண்டு துளசி நிற்க அவளுக்கு பின்னே வந்து தீயவன் நின்றான். தேவகியோ அரண்ட பார்வையில் துளசி திரும்பி பார்க்க அங்கு தீப்பிழம்பு கண்ணோடு மனைவியை முறைத்து கொண்டு தீயவன் நிற்க, அத்தாச்சி இவனுக்கு பார்க் கூட்டிட்டு போய் வாத்தை காட்டி சாப்பாடு கொடுங்க, நான் வரேன். நான் போக மாட்டேம்மா. போன்னு சொன்னேன் என்றதுமே அடுத்த வார்த்தை மகன் பேசாது தகப்பனை முறைத்து கொண்டே பாட்டியின் பின்னால் நடையை கட்டினான். துளசி கையை கழுவி விட்டு திண்ணையில் உட்கார்ந்து அரிசிக்கு கல்லெடுக்க, உனக்கு எவ்வளவு வேணும் என்று பேரம் பேசத் தொடங்கினான். எதுக்கு என்று துளசி தன் தலையை தூக்கி பார்த்தாள். உன் மகனுக்கு என் அப்பான்னு சொல்லி கொடுக்கறதுக்கு எவ்வளவு பணம் வேணும், தர்றேன் வாங்கிக்க, என் அப்பான்னு கூப்பிட சொல்லு என்று சொல்பவனை ஆழ்ந்து பார்த்த துளசி, இது உங்களுக்கும் அவனுக்கும் சம்மந்தப்பட்டது, இதுல நான் யாரும் இடையில. ஸ்மார்ட்டா பேசுறோம்னு நினைச்சு அதிக பிரசங்கித்தனெல்லாம் பண்ணாத, அடிக்கிற அடியில சொவத்தோட போய் சப்பிடுவ. என்ன அப்பான்னு சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு அவனை இப்படி வீம்புக்கு வளர்த்து விட்டுருக்கான்னு எனக்கு தெரியும். நாம சொன்னா இவன் கேட்க மாட்டான்னு புள்ளைய வச்சு இவனை பைத்தியமாக்குவோம்னு அவன் எனக்கு எதிராக கொம்பு சீவி விட்டிருக்க என்றதுமே துளசியோ பெருமூச்சு விட்டவள், நான் நினைச்சிருந்தா இவர் உன் அப்பா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்க முடிஞ்சிருக்கும். நான் நினைச்சிருந்தா உனக்கு அப்பாவே இல்லைன்னு முடிச்சிருக்க முடியும். நான் நினைச்சிருந்தா வேற ஒருத்தனை உன் அப்பான்னு அடையாளம் காட்டியிருக்க முடியும் என்று துளசியை தலைமுடியை பிடித்து இழுத்த தீயவனோ அவளை தன் முன்னால் கொண்டு வந்து, என்ன சொன்ன என்ன சொன்ன, வேற ஒருத்தனை அப்பான்னு காட்டுவியா? என் கூட தானடி படுத்த, என் கூட தானே புள்ளைய பெத்த, அசிங்கமா இல்லை உனக்கு? எதுக்கு அசிங்கப்படணும்? புள்ள கொடுத்தவன் எல்லாம் அப்பாவும் இல்லை, புள்ள பெத்தவையெல்லாம் அம்மாவும் இல்லை. அந்த தாய்மைக்கு மதிப்பு கொடுக்கறவ தான் அம்மா, அந்த புள்ளைக்கு மதிப்பு கொடுக்கறவன் தான் அப்பா. நான் சரியா இருக்கேன். அப்ப நான் தப்புங்கிறியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பிள்ளைக்கு அப்பான்னு உங்களை அடையாளப்படுத்தி காட்ட வேண்டிய தேவையெல்லாம் எனக்கு வந்ததில்லை. அவன் வந்து கேட்டான் இதுவான் என் அப்பான்னு. நான் மறுத்து பேசல. ஏன்னா ரத்தம் உங்களோடது. நமக்கு இடையில நடந்தது எதையுமே நான் அவன்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லை. சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இருந்ததில்லை. அவனா உங்க மேல பகையை வளர்த்துக்கிட்டதுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது. இது எனக்கு பாத்தியப்பட்டதே இல்லை. இதுக்கெல்லாம் உட்காந்து அவனுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. உங்களுக்கு அவன் அப்பான்னு கூப்பிடணும்னு ஆசை இல்லை, உங்க மரியாதைக்கு இழுக்கா இருந்தா நீங்களே அவனை அப்பான்னு கூப்பிட வச்சுக்கோங்க. நான் அம்மாவா இருக்கேன், அப்பா மாதிரியும் நானே தான் இருக்கேன். ஆனா நீங்க அப்பாவா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லையே என்று சொல்லிவிட்டு தன் மீது இருந்த தீயவன் கையை விலக்கி விட்டுவிட்டு மீண்டுமாக உட்கார்ந்து அரிசியில் கல்லை எடுக்க தீயவன் அவள் கையில் இருந்த தட்டை விசிறி அடிக்க அரிசியெல்லாம் அவள் தலையில் வந்து அர்ச்சதை தூவியது. நல்லா கேட்டுக்கோடி, தாய் இருக்கிற வரைக்கும் தான் புள்ள தாயோட அரவணைப்புல வளரும். தாய் செத்து போனான்னு வச்சுக்கோ, அந்த புள்ளையோட கஸ்டடி பிடிக்குதோ இல்லையோ தாகப்பங்கிட்ட தான் வந்துரும். அப்ப அவன் எங்கேயும் ஓட முடியாது. சொல்லி வச்சிரு, உன்னை கொன்னுட்டு அவன் கஸ்டடியை எனக்கு எடுத்துக்க தெரியும்னு என்கிட்டயே ஆட்டம் காட்டுறீங்களா என்று வீடு நோக்கி நடக்க, தேவகியோ தூங்கிய பேரனை தூக்கி கொண்டு அவனுக்கு ஒதுங்கி நின்று கொள்ள தூங்கும் மகனை பார்த்து கொண்டே அவர்களை கடந்தான். என்னடி சொன்னான் அவன்? தரையில் கிடந்த அரிசியை கூட்டி மறுபடியும் சேர்த்து கொண்டிருந்த துளசி, அப்பாங்கிற உரிமை வேணுமா? ஆ, நீ என்ன சொன்ன? அவர் உரிமையை நான் எப்படி கொடுக்க முடியும்? அவருக்கு உரிமை வேணும்னா அவர் தான் எடுத்துக்கணும்னு சொன்னேன். வழக்கம் போல தூக்கி வீசிட்டு போறாரு என்று சொல்லிவிட்டு தூங்கும் மகன் தலையை அவள் தடவ, அம்மா இனி அந்த ஆள் உன்னை ஒன்றும் செய்யாது, நான் கொன்னுடுவேன் என்று தூக்கத்தில் உளரும் மகனை புரியாத துளசி பார்க்க, என்ன தாச்சி என்னென்னவோ சொல்றான்? தெரியலையே, பக்கத்துல உள்ள பார்க்கு கூட்டிட்டு போனேன், திடீர்னு வந்து உன் மகனை கொன்னா என் அம்மா சிரிக்குமா அத்தாச்சின்னு கேட்டான். நான் எதுவுமே சொல்லலையே. இவனுக்கு யார் தான் இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்கறதோ? அன்னைக்கு அவனுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அப்பம் போல மகன் உரிமை வேணும்னு அவன் சண்டை பிடிக்கிறான், நீ வேண்டாம்னு இவன் சண்டை பிடிக்கிறான், இடையில நம்ம மண்டை தான் உருளுது போ என்று தேவகி புலம்பிக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. அப்பா என்பது உரிமை இல்லை, அது அழகிய உணர்வு என்று அறிந்து கொள்வானா? தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.